வாழ்க்கை துணைவரால் பிரச்சனை, இப்படி சந்திக்காத மிதுனராசி மிதுன லக்கணமே இருக்காது. கட்டாயம் விபத்து, கண்டம், சர்ஜரி, நோய் சம்பந்தப்பட்ட செலவு, இல்லைன்னா அவமானம், இல்லைன்னா வக்கீலு, கோர்ட்டு, கேஸு, போலீஸ் ஸ்டேஷன், இப்படி போகாத மிதுன ராசி மிதுன லக்கணமே இருப்பதற்கு வாய்ப்பில்லை. நான் உதாரணமாக உங்களுக்கு சொல்கிறேன். மிதுனத்திலே பிறந்தவர் நமது அன்னை யார்? அம்மா ஜெயலலிதா அம்மா மிதுன லக்கணம்தான். அவர்கள் ஏறாத கோர்ட்டா, போகாத ஜெயிலா? நீங்கள் யோசித்து பாருங்கள். அவ்வளவு பெரிய போஸ்ட் இருந்தும் கூட அவர்கள் அந்த மாதிரி சில விஷயங்களுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. நான் அவர்களை தவறாக சொல்லவில்லை. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மிதுனத்துக்கு, இந்த மிதுன ராசி மிதுன லக்கணத்துக்கு ஆப்ரேஷன், கண்டம், விபத்து, ஆறாம் இடம் விருச்சிகமாக வரும் காரணத்தினால் இந்த மாதிரி பிரச்சனைகளை அவர்கள் சந்தித்து கொண்டே இருக்கிறார்கள். அதே போல கடன் சார்ந்த விஷயங்களிலும் அன்லக்கி ஃபெலோஸ், கடன்கள் வாங்காமல்.